Lottery guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக்கை பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8/10/2025க்கான கெஸிங் இதை நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 7ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 693. ஓகேவா? நம்ம எதிர்பார்க்காத நம்பரை இன்றைக்கி வந்து அடிச்சிருக்காங்க. நம்ம கணக்கில் வரல, நம்ம வேறு ரூட்டு தான் நம்ம எடுத்தாகணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து அடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஓகே மேலே இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த ஆல் போர்டில் 3 அப்படி இல்லைன்னா 5ஆம் நம்பர் வந்து கொடுத்தோம். இதில் 5ஆம் நம்பர் மார்க் பண்ணி கொடுத்தோம். நேற்றுக்கு நம்ம 8 எழுதி 7 கொடுத்துட்டோம். 8ஆம் நம்பர் மார்க் பண்ணோம், ஆனால் 7ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி நம்ம 3 5ல் 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் மார்க் பண்ணோம், ஆனால் 3ஆம் நம்பர் வந்துடுது. ஓகேவா? என்னன்னு தெரியல. அந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ரூட்டு சரியில்லாமல் போயிட்டுருக்கு. ஆனால் ஏபிபிசிஎஸ்சியில் இன்னொரு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் அது என்னன்னு தெரியல. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து வேறு மெத்தட்ஸ் நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம். ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்பர்ஸ் நம்ம வந்து, ஏன்னா இவ்வளோ நாள் பாஸ் ஆனது இந்த மெத்தட் வந்து அதிகமானது தான். அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து வேறு மெத்தட்ஸ் நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம். ஓகேவா? ஓகே மேடம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட்டை வச்சு நம்ம ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் 617, இந்த 617 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன வருதுன்னு பார்த்தலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 617 போட்டுக்கிறோம். இதில் வந்து நம்ம எஸ்ஐஎன் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 489. ஓகேவா? 489. இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ரெண்டு நம்பர்ஸ் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 1 அப்படின்னா 9. ஓகேவா? 1 அல்லது 9 நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? இது நம்ம வந்து 617 வச்சடியில் நமக்கு 1 அல்லது 9 நம்பர் வந்து கிடைச்சிருக்கு. இதில் 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 170. இந்த 170 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன வருதுன்னு பார்த்தல. ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம 170 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 489 போடையில் நமக்கு லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 4 அப்படின்னா 7, 4 அல்லது 7 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம 170 வச்ச அடியில் நமக்கு 4 அப்படின்னா 7ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 7ஆம் நம்பர் நமக்கு அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 437. இந்த 437 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தல. ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 437 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 489 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 7. ஓகேவா? 6 அல்லது 7 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 437 வச்சடியில் நமக்கு 6 அப்படின்னா 7ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 693. இந்த 693 வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தல. ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து 693 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 489 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஆகிடக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 9 அப்படின்னா 7. ஓகேவா? 9 அல்லது 7 தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா?
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 693 வச்சடியில் நமக்கு 9 அப்படின்னா 7ஆம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதுதான் நமக்கு நாளைக்கான ஆல் போர்டு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏபிசி தான் நம்ம வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் 2 டேஸ் தான் வந்து ஏபிசி மிஸ் பண்ணோம். ஆனால் ஆல் போர்டு மட்டும் நமக்கு 7ஆம் நம்பர் இன்றைக்கி 3ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. நம்ம அதுக்கு முதல்ல நம்ம வந்து சூப்பராக ஒரு வின்னிங்ஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம வேறு மெத்தட்ஸ் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஓகே, வேணாம் அந்த மெத்தட்ஸ் நம்ம வேலை செய்யாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஏபிபிசி மிஸ் ஆகிட்டே வருது. ஓகேவா? அடுத்தபடி நம்ம வந்து இந்த போர்டு 9 7 எந்த போர்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் நம்ம வந்து எடுத்திருந்தோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அடுத்து நமக்கு 4ஆம் நம்பர், அடுத்து 7ஆம் நம்பர். ஓகேவா? 4 7, அடுத்து நமக்கு 6ஆம் நம்பர். ஓகேவா? மெயினாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 3 நாளாக பாஸ் ஆகிருக்கு. அடுத்து நமக்கு சி போர்டு. மெயினாக பார்த்தீங்கன்னா நாளைக்கான ஏ போர்டுக்கு 7 9 வரணும். ஓகேவா? நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டுக்கு 7 வரணும், அப்படி இல்லைன்னா 9 வரணும், அப்படி இல்லைன்னா சி போர்டுக்கு வரணும். ஓகேவா? 7 தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நாளைக்கு கேமில் வர மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்க கணிப்பில் ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தட் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 7 9 தான் நமக்கு ஸ்ட்ராங்காகவே கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஆல் போர்டு ட்ரை பண்ண இருந்தாலும் நீங்கள் எடுத்துங்க. ஆனால் ஏ போர்டு ட்ரை பண்ண இருந்தால் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி அடுத்தபடி நம்ம இன்னொரு ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 4 டேஸ் ரிசல்ட் மட்டும் எடுத்துக்கலாம். இதில் 617, இந்த 617 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 617 போட்டு வரோம். இதில் நம்ம எஸ்ஐஎன் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் 361. இதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ரெண்டு நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்திங்கன்னா 1 அப்படின்னா 8, 1 அல்லது 8 தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? நம்ம வந்து 617 வச்சு அடிக்கலாம். நமக்கு 1 அப்படின்னா 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 170. இந்த 170 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 170 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 361 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 4 அப்படின்னா 3. ஓகேவா? 4 அல்லது 3 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 170 வச்சடியில் நமக்கு 4 அப்படின்னா 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 3ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 437. 437 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தல. ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 437 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 361 போர்டில் நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 3 அப்படி இல்லைன்னா 1. ஓகேவா? 3 அல்லது 1 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? அது நம்ம வந்து 437 வச்சு அடிக்கலாம். நமக்கு 3 1ன்னு கிடச்சிருக்கு. இதில் 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் 693. அந்த 693 வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 693 எஸ்ஐஎன் ஆப்ஷன் 361 போர்டு இல்லை நமக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா 6 அப்படின்னா 1. ஓகேவா? 6 அல்லது 1 தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா?
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 693 வச்சு அடிக்கல, நமக்கு 6 1ன்னு கிடச்சிருக்கு. இது வந்தால் எந்தெந்த போர்டில் வரலாம்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நம்ம வந்து ஒரு 4 டேஸ் ரிசல்ட் எடுத்துட்டு நமக்கு வந்து 1 அடுத்து 4 3ன்னு கிடச்சிருக்கு. அடுத்தபடி நமக்கு 3 ஓகேவா. எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் 2 நாள், சி போர்டில் 2 நாள் இந்த மாதிரி பாஸ் ஆகலாம். வேறு போர்டில் வந்தாலும் எடுத்துங்க. சி போர்டுக்கு 6 1 ஓகேவா. சி போர்டுக்கு 6 1 வர மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6 1 வந்து சி போர்டில் நமக்கு வந்து 1ஆம் நம்பர் வந்தால் 1ஆம் நம்பர் வரலாம். வந்தால் கேமில் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் வந்து 7ஆம் நம்பர் வந்து கொடுத்தோம். ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு 7 9 கொடுத்தோம். அதையும் நோட் பண்ணிக்கேன். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து ட்ரை பண்ண மாதிரி 7 அப்படின்னா 9ஆம் நம்பர் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகேவா. இது வரதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர் வச்சுட்டு ட்ரை பண்ணுவாங்க. அடுத்தபடியாக நம்ம வந்து 1 அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர் வந்து எடுத்துருந்தோம். இதில் 1ஆம் நம்பர் கொஞ்சம் வரதுக்கு சான்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது ஓகேவா. பார்த்தீங்கன்னா ஏபிசிசி வந்து நம்ம வந்து 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். இதில் 71 17 76 67 91 19 96 69ன்ட்டு நம்ம 4 நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாம் உங்கள் கணிப்பில் ஒத்து வர மாதிரி இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து புது மெத்தட்ஸ் இன்றைக்கி தான் நம்ம வந்து எடுத்துருக்கோம் ஓகேவா. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த மெத்தடில் கிடைச்ச நம்பர் நமக்கு 7 1 தான். அதனால தான் நான் வந்து மார்க் பண்ணி கொடுக்குறேன். அதனால் நாளைக்கு வரும்ன்ட்டு நினைக்காதான் உங்கள் கணிப்பில் மேட்சாக இருந்தால் லிமிட்டாக விளாண்டுக்குங்க ஓகேவா. ஓகே மலை, நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளாண்டி ஏறி பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கும் போது நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கப்பல புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா 81 29 88 12 96 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் KL டீட்டெயில்ஸ்னு வந்து சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தர் தான் ஓகேவா. ஓகே மலை, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு வின்னிங்ஸ் வந்து எடுத்துடலாம் ஓகேவா. தொடர்ந்து நம்ம வின்னிங்ஸ் எடுத்துருவோம். ஆனால் மெத்தட் மறுபடியும் செட் ஆகுச்சுன்னா தொடர்ந்து வின்னிங் நம்ம அடிச்சு தூக்குறோம் ஓகேவா.